அன்பு சகோதர சகோதரிகளே, வணக்கம். இருபத்தி ரெண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை இன்று பிறந்தநாள் காணும், திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். கேட்டை நட்சத்திரக்காரர்கள் லக்ஷ்மி வராக பெருமாளை இன்று வழிபட்டால் உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்கள் தர்ம குணம் கொண்டவராகவும் தந்திரசாலியாகவும் இருப்பார்கள். அடிக்கடி கோபம் கொள்வீர்கள். சிந்தித்து எழுதக்கூடியவர்கள், இசைப்பிரியர்கள், குடும்ப பாரம்பரியத்தில் பெருமை கொள்பவர்கள், உடன் பிறந்தவர்களை ஆதரிப்பீர்கள். உங்களை எப்போதும் நட்பு கூட்டம் சூழ்ந்தே இருக்கும். உண்மையை பேசுதலும் அடுத்தவரிடம் உண்மையை எதிர்பார்த்தலும் உங்களுடைய சிறப்பு குணம். நியாயத்துக்காக போராடுவீர்கள். எதையாவது நினைத்து ஏங்கிக் கொண்டே இருப்பது உங்களின் பொதுவான இயல்பு. நீங்கள் செல்ல வேண்டிய பரிகார ஸ்தலம் பிச்சாண்டவர் கோயில். திருச்சிக்கு வடக்கில் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து அடிக்கடி பேருந்துகள் உண்டு. உத்தமர் கோயில் எனப்படும் மும்மூர்த்தி தலம். வழுவூர் ஈசன் யானையை உரித்து முனிவர்களுக்கு ஞான உபதேசம் செய்த திருத்தலம். மயிலாடுதுறைக்கு எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இங்குள்ள மூகமோசனம், ஞான சம்ர தீர்த்தம் இரண்டும் தனி சிறப்பு கொண்டவை. ஈசன் கிருத்திவாசனாக இன்று நாமம் கொண்டிருக்கிறார். இந்த இரண்டு ஆலயத்திற்கும் சென்று வந்தால் உங்களுக்கு வாழ்வில் யோகம் உண்டாகும். நன்றி, வணக்கம்.